எங்கள் அம்மா வீட்டு பூச்செடியெல்லாம் பாருங்கள். அதுவும் இல்லாமல் அவங்க பூஜைக்கு வந்து பூவெல்லாம் வெளியிலேயே வாங்க மாட்டாங்க. இங்கே இந்த அவங்க வீட்டு தோட்டத்திலே பறிச்சிடுவாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி அதுவுமா என்னென்ன பூ அலங்காரம் பண்ண போகிறாங்க கிருஷ்ணருக்கு அப்படின்றத நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பூச்செடிலாம் வளர்க்கணுன்னா இந்த பூச்செடிக்கு என்ன உரம்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் அம்மா கிட்டேயே நான் கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து பாரிஜாதம். அப்படி எப்படி இருக்குது, அப்படியே ரோஜா பூ மாதிரி இருக்குது பாருங்க. அப்புறம் மஞ்சள் கனகாம்பரம் ரொம்ப அழகாக பூத்துருக்கு. இது பக்கத்தில் இருக்குது. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் அது சாமிக்கு வந்து இதெல்லாம் பறித்து வைக்க போகிறாங்களாம். இது வந்து கனகாம்பர கலர் வந்து செம்பருத்தி, அது ஒன்று தான் பூத்துருக்கு. இப்போ தான் வச்சுருக்காங்க, அதான் ஒன்றே ஒன்று பூத்துருக்கு. இது வந்து அடுக்கு சங்கு, எவ்வளோ அழகாக. இது வந்து அடுக்கு சங்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது இது வந்து சங்குப்பூ டீலாம் போட்டு குடிக்கலாம். இந்த சங்குப்பூவில் வந்து இந்த கலரில் தான் நான் கொழக்கட்டை, நேச்சுரல் கொழக்கட்டை நான் செஞ்சுருக்கேன். அப்புறம் வாடாமல்லி, இது வந்து இட்லி பூ. வருஷம் முழுவதும் இது எப்போ பார்த்தாலும் அப்படியே பூத்து குலுங்கிட்டே இருக்கும். இது அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த கேட்டை திறந்து வந்தாலுமே அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இந்த கலர் அப்படி இருக்கும். இந்த கனகாம்பரம் பூவெல்லாம் நாங்கள் பறிச்சிட்டோம். இது வந்து ஒத்த நந்தியாவட்டை. அப்புறமா செண்பக பூ பாருங்கள் எவ்வளோ பூத்துருக்கு எங்கள் வீட்டில். இதெல்லாம் பறித்து இருக்கிறாங்க. என்னென்ன பூ பறித்து இருக்கிறாங்க அதெல்லாம் நம்ம இப்போ பார்ப்போம். இது எல்லாமே எங்கள் அம்மா வீட்டில் பூத்த பூ. கிருஷ்ண ஜெயந்திக்கு இதை வச்சு தான் அலங்காரம் பண்ணுவாங்க. அதோடைய அலங்காரம் எப்படி அப்படின்றத நான் அலங்காரம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அலங்காரம் பண்ண போகிறது வந்து எங்கள் அம்மா தான். இதான் எங்கள் அம்மா. அம்மா வணக்கம் சொல்லுமா. எல்லாம் ஆ நீ பூச்செடியெலாம் வச்சுருக்கிறல்ல, இந்த பூவெலாம் நீ எப்படி இதெல்லாம் பயிரிடுற, என்னென்ன போடுற?
வணக்கம். ஆமாம், நான் அதான் காய்கறி உரம், வெங்காயம், சி வெங்காயம் அந்த தோல், பூண்டு தோல், முட்டை தோல், இதெல்லாம் வந்து மிக்சியில் அரைச்சி அந்த வேரில் வைப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ஆ அப்போ
வச்ச உடனே அதுதான் பயிராகும். அப்பப்போ தண்ணி வச்சு தண்ணி பாய்ச்சுவேன்.
ஆ
அதனால் அது நல்லா வருது.
அப்போ காய்கறி அந்த கழிவெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், எல்லாம் செடிக்கே போடுவேன்.
ஆஹா வேஸ்ட் பண்ண ஆஹா வேஸ்ட் பண்ண மாட்டேன். எல்லாத்தையும் அதை தான் வைப்பேன், செடியில் தான் வைப்பேன்.
ஆ சரி, என்னென்ன பூன்னு எடுத்து காட்டு.
இந்த மாதிரி இது வந்து இது வந்து அடுக்கு செம்பருத்தி.
ஆ இரு கிட்ட காட்டுமா?
ஆ அடுக்கு செம்பருத்தி இது.
ஆ அதுதான். ஆ ஆ நல்லா இருக்குது. என்ன க நல்லா ரெட் கலர் சூப்பராக இருக்குது.
ஆ இது இது எங்கள் செடியில் தான் பூக்குது. ஆனால் அப்புறம் வே வேறு மாதிரி சொல்லிட போகிறீங்க. எங்கள் செடியில் பூக்கிற பூ தான் இது.
நான் காமிச்சிட்டேம்மா, செடியில் இருக்கிறத காமிச்சிட்டேன்.
ஆ எங்கள் செ ஆ இது செம்பருத்தி வந்து அடுக்கு செம்பருத்தி.
ஆ ஆ ஆ ஆ
இது வந்து பாரிஜாதம். பாரிஜாதம் செடியும் நிறைய பூக்கும்.
அந்த பவழ மல்லின்னு சொல்லிட்டு இருக்குதுல்ல, அது பாரிஜாதமா இது பாரிஜாதமா?
அது பழமல்லி, அது வேற. இதுதான் பாரிஜாதம்.
ஆ அப்புறம்
இது பாரிஜாதம். இது வந்து ஒத்த செம்பருத்தி.
ஆ ஆ அந்த சீயக்கால்லாம் போட்டு அரைப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது ஒத்த செம்பருத்தி. இது இது வந்து இது வந்து அடுக்கு செம்பருத்தி தான்.
ஆ ஆ. ஆ ஓ, ஒன்றே ஒன்று தான் பூத்துது அந்த செடியில்.
இது வந்து கனகாமரம் கலர். ஆமாம், ஒன்றே ஒன்று தான் பூத்துது, ஒன்றே ஒன்று தான் பூத்துது.
ஆ ஆ அப்புறம்
இது வந்து அடுக்கு சங்கு. இது வந்து அடுக்கு சங்கு.
ஆமாம், இதில் சங்குப்பூ டீலாம் போட்டு குடித்தா ரொம்ப விசேஷம்மா.
ஆ, சங்கு பூ, அடுக்கு சங்கு, அடுக்கு சங்கு இது.
ஆ ஆ
இது நல்லா நிறைய பூக்கும்.
ஆ ஆ
ஆ, அது இப்போ வந்து சாமிக்கு கொசம் பறித்து வச்சுருக்கோம்.
ஆ நான் கொடியை காமிச்சிட்டேன்.
இது வந்து வாடாமல்லி.
ஆ
இது வந்து வாடாமல்லி.
ஆமாம், இது நிறைய கலர் இருக்குது, நீ ஒரு கலர் தான் வச்சிருக்கிற.
இன்னும் ஒரு கலர் தான் இருக்குது. என்கிட்ட இருந்தது வெள்ளை ரோஸ்லாம், அதெல்லாம் வந்து மழையில் அழுகி போச்சு, அது கிடையாது.
ஆ ஆ ஆ
இது ஒன்று தான் இருக்குது, இது ஒன்று தான் இருக்குது.
ஆ சரி, அப்புறம்
இது வந்து மஞ்சள் கனகாமரம்.
ஆ
இது செடியில் தான் பூக்குது. இது ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் பறிப்போம்.
ஆமாம், நான் காமிச்சிட்டேன் செடியில் காமி.
இது வந்து ரெட் கனகாமரம்.
ஆ ஆ
இது வந்து நத்தியா வெட்டை ஒத்தை அடுக்கு இருக்குது, ஆனால் அது இன்னும் பூக்கலை.
நந்தியாவட்டை ஒத்தை. ஆ ஆ ஆ அடு ஒன்றே ஒன்று பூத்துருக்குது, இருந்தாலும் நான் பறிக்கலை. இது வந்து செண்பகம்.
இது வந்து இது வந்து செம்பகம்.
ஆமாம், இது என்ன விலை விற்கிது இது?
இந்த செம்பக பூ இது வந்து எங்ககிட்ட வாங்குறாங்க, ஆனால் வாங்கி வாங்கி விற்றுருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ அது ஓ, நீ இப்போ வந்து கிருஷ்ண ஜெயந்திக்காக விற்கலை.
ஆமாம், விற்கலை. சாமிக்கு போகிறதுக்கோசம் நாங்கள் விற்கலை.
சரி, இந்த பூவெல்லாம் பறிச்சிருக்கிற, என்ன பண்ண போகிற?
எல்லாத்தையும் வந்து கிருஷ்ணருக்கு போட போகிறேன்.
சரி, அது அலங்காரம் எப்படி பண்ண போகிறேன்னு எல்லாருக்கும் காட்டுறியா?
ஆ, அதுதான் காட்டுறேன்.
சரி, உன் கிருஷ்ணர் எங்காட்டு நான் எந்த கிருஷ்ணருக்கு நீ அலங்காரம் பண்ண போகிற, அந்த கிருஷ்ணரை நான் காமிக்கலாமா எல்லாருக்கும்?
இப்போ காட்ட வந்து இப்போ நான் காட்ட மாட்டேன், பூவெல்லாம் போட்டு தான் காட்டுவேன்.
ஆ சரி, எந்த கிருஷ்ணர்னு பார்க்கணும்ல எல்லாரும், யார்?
உள்ளே இருக்குது பேர்.
சரி, நான் அதை காமிக்கிட்டா?
ஆ,
ஃபுல்லாக எடு. அம்மா, இந்த அளவுக்கு டிசைன்லாம் எப்படிம்மா நீ போட்ட?
என்னத்துக்கு
இதோ இந்த மாதிரி டிசைன், இந்த கல்லுலாம் எப்படி வச்ச?
நான் நினச்சேன் வந்து இது எல்லாம் ஒட்டி வச்சேன். இது வாங்கி வந்து
இந்த கல்லுலாம் வாங்கி ஒட்டினியா எப்படி?
கல் வாங்கி அந்த நெட்லிஸ் எல்லாம் அப்படி அப்படியே வாங்கி வாங்கி ஒட்டினேன். தலையில் ஒட்டுறதெல்லாம் மட்டும் கல்லுங்க வாங்கி வாங்கி ஒட்டினேன்.
இந்த கிரீடம் ஏன் இதுக்கு மேலே இருக்கு தலையில?
மேலே கிரீடம் வாங்கி போட்டேன்.
ஓஹோ, ஆ
அது ஆயிரம் ரூபாய்.
ஆ ரொம்ப அழகா இருக்கு.
அது அதை மட்டும் வாங்கி போட்டேன். மீதி இதெல்லாம் கூட வாங்கி தான் போட்டேன். கழு கழுத்தில் போட்டுக்கிறதுல எல்லாம்.
ஆ எல்லாம் அப்படியே செட் பண்ணியா?
ம், ஆமாம் ஆமாம், நான் வாங்கி வந்து எல்லாத்தையும் நானே செட் பண்ணி வச்சுட்டேன்.
ரொம்ப அழகா இருக்கு. இப்போ என்ன பண்ண போற? அலங்காரம் பண்ண போறியா?
ஆமாம், மாலைலாம் போட போகிறேன்.
நீ கட்டின பூ எல்லாத்தையும் இதெல்லாம் அலங்காரம் பண்ண போற.
ஆமாம்.
சரி, அலங்காரம் பண்ணிட்டு அப்புறம் நான் பார்க்குறேன். பலா மரத்தில் பலாக்காயெல்லாம் காய்ச்சிருக்கு. ஒரு பலாக்காயை கட் பண்ணி அது பழுக்கும். இது ஏற்கனவே பழுத்துடுது. அது பாருங்கள், அது அதோடைய முள்ளெலாம் தனித்தனியாக நிற்குது பாருங்கள். இப்படி இருந்தால் நல்லா பழுத்துடுது. அது ஒரு சவுண்டு கேட்குது, பொத்து பொத்துன்னு சவுண்டு கேட்குது. இது பழுத்துடுது. இதை கட் பண்ணிவிட்டு நான் ஒரு ரெண்டு நாள் பொறுத்து அதை கட் பண்ணி நான் காட்டுறேன். எங்கள் அம்மாக்கிட்டேயே நான் கேட்குறேன், இந்த பலாமரம் எப்போ வச்சது, இதில் எத்தனை சொலைகள் இருக்கும் அப்படின்றதையும் நான் எங்கள் அம்மாக்கிட்டே கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து கட் பண்ணியாச்சு. இதில் பால் எப்படி விடுது பாருங்கள். ஆனால் பழுத்துடுது.
இதோடைய சொலெல்லாம் எப்படி இருக்குதுன்னு இப்போ பார்ப்போம். நான் பலா மர காமிச்சேன். நான் பலா ப அந்த பலாக்காயும் அந்த மரத்தில் இருக்கிறத ஃபஸ்ட்டு ஒரு வீடியோலையும் காமிச்சேன். அதோடைய பலாப்பழத்தை எடுத்தது பாருங்கள். அப்போ காயாக இருந்தது, இப்போ வந்து பழுத்துடுது. மா அதை காட்டுமா?
ம் பழம்
ஆ, இது இந்த பலா மரம் எப்போம்மா வச்ச?
இது வச்சு ஒரு பத்து வருஷம் இருக்கும்.
ஆ ஆ ஆ எப்பத்துலேருந்து காய்க்குது?
ஒரு மூணு வருஷமாக காய்க்குது.
ஆ ஆ நீ எங்கேருந்து எடுத்துன்னு வந்து வச்ச?
அதான் நாங்கள் வந்து மைசூர் போனோம்.
ஆ
மைசூரில் இந்த பழம் விற்றுது, பெரிய பெரிய சொலை.
ஆ ஆ
அதை வாங்கி சாப்பிட்டோம். அதை சாப்பிட்டுட்டு வீட்டை எடுத்துகிட்டு வந்து அந்த கொட்டையை அந்த பக்கம் போட்டேன், தோட்டத்து பக்கம்.
ஆ ஆ
அது இந்த மழையில் முளைச்சி போச்சு.
ஆ ஆ
முளைச்சி ஒரு அஞ்சு வருஷம் வரையிலும் இருந்தது, காய்க்கல. இப்போ தான் ஒரு மூணு வருஷமாக காய்க்குது.
ஆ ஆ எத்தனை காய் காய்ச்சிருக்குது?
ம் அது வந்து இப்போ நான் போன வருஷம் மூணு காய் காய்ச்சிது.
ஆ
அதுக்கு முந்தின வருஷம் ரெண்டு காய் தான் காய்ச்சிது.
ஆ
இந்த வாட்டி ஏழு காய் காய்ச்சிது.
பா ஏழு காய். நீ எத் நீ வந்து பலாக்காயெல்லாம் கட் பண்ணிட்டு ஆ ஆ
ஆ ஏழு வருஷம் காய்ச்சிது. ஒரு ஒரு சொலையை ஒரு ஒரு பழத்தை அறுத்தா ஒரு மீடியமாக ஒரு சின்ன பழமாக இருந்தால் ஒரு முப்பது பழம் சொலை கிடைக்கும்.
ஆ ஆ
பெரிய பழமாக இருந்தால் ஒரு நூறு சொலை நூறு சொலை கிடைக்கும்.
சரி, அவ்வளோ ப பழத்தையும் என்ன பண்ணுவ?
அவ்வளோ பழத்தையும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுப்போம், நாங்கள் சாப்பிடுவோம், பொண்ணுங்களுக்கு கொடுப்போம்.
ஆ ஓ, அக்கம் பக்கத்தெல்லாம் கொடுப்ப.
ஆமாம், அக்கம் பக்கத்தெல்லாம் கொடுப்போம்.
ஆ ஆ
ஆனால் காசுக்கெல்லாம் விற்க மாட்டோம், எல்லாருக்கும் கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
ஆ ஆ பாருங்க, ஒரு பழம் ஒரு சொலை எடுத்து காட்டுமா?
இந்த பேர்
நல்லா பெருசாக இருக்குதுல்ல?
ஆ ஆ இன்னும் இதை விட பெருசாக இருக்கும், இப்போ கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
ம் ரெண்டு சொலை சாப்பிட்டோம்னா ஒரு ஆளுக்கு திம்முன்னு ஆகிடும், அந்த அளவுக்கு காய்க்கும்.
ஆ சரிம்மா, சரி, ஓகே. அம்மா என்னம்மா பூ கட்டுறியா?
ஆமாம்,
என்ன நீ கலர் கலராக இருக்குதே?
அது கலர் கலராக போட்டால் தான் இவருக்கு கிருஷ்ணருக்கு அழகாக இருக்கும்.
ஓஹோ,
அதனால் எங்கள் வீட்டில் பூத்த இது எல்லாமே கலர் பூ தான், அதனால தான் கட்டுறேன்.
என்னென்ன போட்டு கட்டுற சொல்லு, என்னென்ன கலரு?
துளசி, அப்புறம் வந்து நத்தியா வெட்டை.
ஆ நந்தியாவட்டை. ஆ
ஆமாம், நத்தியா வெட்டை. அப்புறம் வந்து இது வாடாமல்லி, சங்கு.
ஆ வாடாம. ஆ நல்லா அழகாக கலராக இருக்குதுமா.
ஆமாம், சங்குலாம் போட்டு கட்டுவேன். சங்கெல்லாம் போட்டு கலந்து கட்டுவேன்.
இந்த துளசி பின்னாடி இருக்குதா? துளசி பறிச்சுன்னு வந்திருக்கிற.
ஆ
ஓகே. இது ஏன் தனியாக கட்டி வச்சுட்ட? வேண்டாமா இந்த பூவு?
எது எது?
இந்த கனகாம்பரம்.
கனகாமரம் கட்டணும் கட்டணும்.
ஆ
அதை கட்டின்னு இருக்கிறாங்கல்ல மஞ்சள் கனகாமரம், அதனால் அத்தையை அதை கட்டி முடிச்ச உடனே இத்தை கட்டுவாங்க.
ஆமாம். அப்போ ஏன் கவரில் தனியாக எடுத்து வச்சுட்ட?
அது வந்து வாடிடும்ல.
ஓ, ஃபேன் காற்றுல வாடிடணும்.
ஆமாம், வாடிடும். அதனால் தனியாக கட்டி வச்சுக்கிறோம். அப்புறம் கட்ட சொல்ல அவுத்து கொட்டிப்போம்.
ம் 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 நல்லா அழகாக கலராக இருக்குமா. அப்படியே மாலை போட்டுடுவியா கிருஷ்ணருக்கு?
ஆமாம் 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 ஆமாம், மாலை போடுவேன்.
கிருஷ்ணர் வெள்ளை சாப்பிட்றார். கிருஷ்ணர் அலங்காரம் முடிஞ்சிடுது.
கற்பூரம் வெளி.